வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இப்போ நாட்டில் வந்து தமிழர்கள் மத்தியில், குறிப்பாக தமிழர் மத்தியில் பேசு பொருளாக, அது உள்நாடாகவும் இருக்கலாம் வெளிநாடாகவும் இருக்கலாம், பேசு பொருளாக மாறி இருக்கிறவர் எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய அர்ச்சுனா அவர்கள். தொடர்ச்சியாக அவர் வந்து நேற்றைய தினம் கூட ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அது தொடர்பாக அவருக்கு சார்பானவர்கள் அல்லது யூடியூபர்ஸ்கள் நிறைய பேர் வந்து அந்த காணொலியை ஷேர் பண்ணி இருந்துச்சுன்னா, இதில் முக்கியமாக பார்க்குற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய தாயார் வந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் வந்து சுவையினம் காரணமாக அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில் அந்த இடத்துல போய் அவர் தாயை வந்து போய் பார்க்குற சம்பவத்தை கூட அவர் அந்த இதில் சொல்லியிருந்தார். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த அதாவது கொழும்பு வைத்தியசாலையாகவும் இருக்கலாம், அதே போன்று அனுராதபுரம் வைத்தியசாலையாகவும் இருக்கலாம், கண்டி வைத்தியசாலையாகவும் இருக்கலாம், இலங்கையில் இருக்கின்ற பெரும்பாலான வைத்தியசாலைகளிலே வந்து அந்த இடத்திலே எவரும் படம் எடுக்க முடியாது, புகைப்படங்கள் எடுக்க முடியாது என்கின்ற பதாதைகளோ அல்லது சுவரில் வந்து எழுதியிருக்கிறதோ இந்த விஷயமான இதுவும் இல்லை என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் மட்டும் சுவரில் எழுதப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த இடத்துல புகைப்படங்கள் எடுக்க முடியாது என்று எழுதியிருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக ஒரு அரசு திணைக்களங்கள் எதற்காக செயற்படுகிறது என்று சொல்லி சொன்னால், அது மக்களுடைய சேவைக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்கள் எதிர்பார்க்கின்ற விஷயத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த அரச திணைக்களங்களும் அரச அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அதுல நாங்கள் பார்க்குற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அரச அதிகாரிகள் பொறுப்புணர்வோட மக்களுக்காக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் இருக்கிறார்கள். அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பவர்களாக, எடுக்க வேண்டியவர்களாக அரச அதிகாரிகள் மாறி இருக்கிறார்கள், மாற்றப்பட்டிருக்கிறார்கள், அதற்காக அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் எந்த இடத்திலே வந்து புகைப்படங்கள் எடுக்க முடியாது என்று, அதாவது ஒரு ஜனநாயக நாட்டிலே அனுமதி போட முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஜனநாயக தேசத்திலே அதாவது உங்களுக்கு தெரியும், முக்கியமான சில இடங்களிலே, அதாவது பாதுகாப்பு கருதி, நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு கருதி புகைப்படங்கள் எடுக்க முடியாது என்கின்ற விஷயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே சில ஆலயங்களுடைய, அது மத வழிபாட்டு தலங்களிலே அவர்களுடைய அனுமதியின் பிரகாரம் அல்லது அவர்களுடைய மதத்தினுடைய அடையாளங்களை பின்படுத்துகின்ற அல்லது அவர்களுடைய மதத்தினுடைய ஏதோ ஒரு வகையிலே எடுக்க முடியாது என்கின்ற அது ஒரு விஷயமாக இருக்கலாம். அதே போன்று சட்டத்து முரணான வகையிலே சிலரை படம் எடுக்கிறது என்ற விஷயம் தவிர்க்க வேண்டியது. ஆனால் ஒரு பொது இடங்களிலே புகைப்படங்கள் எடுக்க முடியாது என்கின்ற விஷயத்தை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஊழல் நடக்கின்ற எல்லா இடத்திலையும் வந்து ஊழல் நடக்கும். ஆனால் அந்த ஊழலை அம்பலப்படுத்த வேண்டியது ஊடகங்களுடைய பாரிய பொறுப்பாக இருக்கு. ஒரு இடத்துல பிரச்சனை நடக்கும்னு சொன்னால் அந்த பிரச்சனையை தட்டி கேட்கறதுக்கு சாதாரண ஒரு பொதுமகனுக்கு கூட அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த உரிமை வந்து இந்த நாட்டில் மறுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஒரு ஜனநாயகத்திற்கு இருக்க வேண்டிய பொறுப்பு அதுவாகத்தான் இருக்கிறது. இதுல சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், புகைப்படங்கள் எடுக்க முடியாது என்ற விஷயத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கண்டு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த பாதுகாப்பு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த பாதுகாப்பு தொடர்பாக வேற இதில் நிச்சயமாக புகைப்படங்கள் எடுக்க முடியாது, அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இருந்த போதிலும் ஒரு அரசு திணைக்களங்கள்ல புகைப்படம் எடுக்க முடியாதுன்னா அதன் விஷயம் என்னென்று விளங்கலை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு எத்தனையோ ஊடக இடங்கள்ல ஊழல்கள் நடந்திருக்கா அப்படின்னா அப்ப நீங்கள் ஊழல்கள் எல்லாம் செய்வீங்க, அப்ப அந்த இடத்துல அந்த பிரச்சனை வெளியே போகக்கூடாதுன்னா இது எந்த வகையில நியாயம்? ஆனால் இந்த விஷயத்தை வந்து உரிய தரப்பினர் சரியான முறையை கையாண்டு இந்த ஊடக சுதந்திரம் என்ற விஷயத்தை வந்து கொண்டு வருவதன் ஊடாக ஒரு நாடு, ஒரு இறமையுள்ள நாட்டிலே ஊழல் இடம்பெறுகின்ற சம்பவங்களை தட்டி கேட்பதற்கு மிக பெரும் சாட்சியாக இந்த ஊடகங்கள் இருக்கும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுல நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வந்தவராகவும் அதே நேரத்தில் இன்றைக்கு அவருக்கு எதிராக சட்ட ரீதியான வழக்குகளும் வந்து நிச்சயமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் இவர் வந்து இந்த வைத்தியசாலைகளில் புகைப்படங்கள் எடுக்க முடியாது என்கின்ற விஷயத்தை வந்து சொல்லி இருக்கிறத வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக அல்லது அறியக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இதுல என்னன்னு சொன்னால், இப்படித்தான் எங்களோட இடங்கள்ல, அதாவது குறிப்பாக வடகிழக்கு பிரதேசங்களையும் இன்றைக்கு எத்தனையோ பேர் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்றைக்கு எத்தனையோ பேர் வாழ வழியிட்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கு பேர் அரசு அதிகாரிகள்னாலும் அரசியல்வாதிகள்னாலும் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்படுபவர்களாகவும் வஞ்சிக்கப்பட்டிருப்பவர்களாகவும் மாறியிருக்கிறார்கள் அல்லது மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வருவது யார் என்கின்ற விஷயம் நிச்சயமாக இன்றைக்கு எழுந்திருக்கிறது. ஆகவே ஒரு ஜனநாயக நாட்டில் இன்றைக்கு பல விஷயங்களை வெளிக்கொண்டு வராங்க. ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அடக்கி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காகத்தான் இந்த ஊடகங்கள் இருக்கிறது. அதுதான் ஊடக தர்மமாகவும் இருக்கிறது. ஆனால் எங்கட தேசத்துல எந்த அளவு ஊடக சுதந்திரம் இருக்கிறது என்ற விஷயத்தை சற்று சிந்திக்க வேண்டியவர்களாக நாங்கள் நீங்கள் எல்லோருமே வந்து மாறி இருக்கிறோம் அல்லது மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த விஷயத்தை எல்லோருமே வந்து நாங்கள் இன்றைக்கு கட்டாயம் சிந்திக்கணும். ஏண்டா அதுதான் இந்த காலத்தின் பொறுப்பாகவும் இருக்கிறது. எல்லாருக்கும் இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. ஆனா அந்த பொறுப்பை நாங்கள் இன்றைக்கு எத்தனை பேர் சரியா செய்கிறோம்? இன்றைக்கு மக்கள் நலன் சார்ந்து, அப்ப எல்லாருக்கும் சுயநலம் நிச்சயமா இருக்கத்தான் வரும். இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்து செயற்படுகிற பொது நலன் சார்ந்த விஷயமும் கொஞ்சமாவது இல்லாட்டி நாங்க இன்றைக்கு இந்த தேசத்துல ஒரு மனுஷராக இருக்க முடியாது. சரி, இதுல வந்து இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக இன்றைக்கு நிச்சயமாக ஊடகங்கள் ஒலிக்க வேண்டும். ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே எல்லாருக்கும் எல்லா வகையான சுதந்திரமும் இருக்கிறது என்கின்ற விஷயத்தை இந்த நாட்டினுடைய அரசாங்கம் வழங்குகின்ற பட்சத்தில் அல்லது அதற்காக சரியான அனுமதியை கொடுக்கிற பட்சத்தில் இந்த தேசம் வந்து நிச்சயமாக ஒரு மாபெரும் தேசமாக அல்லது ஒரு தன்னிறைவு உள்ள ஒரு மகத்தான ஒரு நாடாக திகழும் என்றதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்காக குரல் கொடுப்பவராக மாறியிருக்கிறார் என்கின்ற தகவல் பரவலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவருக்கு எதிரான விமர்சனங்களும் அவருக்கு எதிரான குரல்களும் எழுந்து கொண்டிருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அரசியல்வாதிகள் ஆங்காங்கே பல விஷயங்களை சொல்கிற சம்பவங்களையும் நாங்கள் எங்கள் எல்லாருமே வந்து அறியக்கூடியதாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினோடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.